ஓகே. ஸோ வணக்கம். ஆப்டெக் சாஃப்ட்வேர்லேருந்து நம்ம கடைக்கு துளிர் ஹோம் அப்ளையன்ஸ்க்கு ரெக்வஸ்ட் பேசிஸில் வந்து software இன்ஸ்டால் பண்ணி கொடுத்தாங்க. இந்த சாஃப்ட்வேருடைய டெமோ எப்படி வந்து ஐட்டம் என்ட்ரி பண்ணுறது, பர்ச்சேஸ் எப்படி என்ட்ரி பண்ணுறது, சேல் எப்படி என்ட்ரி பண்ணுறது, ஸ்டாக் எப்படி மெயின்டைன் பண்ணுறது, தென் இன்வேர்டு அவுட்வேர்டோடைய அந்த கேஷ் ஃப்ளோ எப்படி ரெசிப்ட் அப்டேட் பண்ணுறது, Accounts எப்படி பார்க்குறது, அதுக்கப்புறம் வந்து கஸ்டமருக்கான லெஜர் எப்படி, பர்ச்சேசருக்கான லெஜர் எப்படி, கஸ்டமருடைய கிரெடிட் எப்படி மெயின்டைன் பண்ணுறது, அது போக சேல் பண்ணும்போது கேஷில் பண்ணியிருக்கோமா, அக்கௌண்ட்டில் பண்ணியிருக்கோமா, அக்கௌண்ட்டில் யூபிஐயில் பண்ணியிருக்கோமா, அல்லது பேங்க் டு டைரக்ட் டு பேங்க்கில் பண்ணியிருக்கோமா, கார்டு மூலமாக பண்ணியிருக்கோமா, அல்லது கிரெடிட் கார்டு மூலமாக பண்ணியிருக்கோமா, இப்படி எல்லா ஆப்ஷன்ஸும் எனேபிள் பண்ணி நமக்கான டெமோவை வந்து ஒரு 3-4 தடவை டைரக்ட் விசிட் பண்ணி எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க. நமக்கான தேவைகள் நம்ம சின்ன சின்ன கரெக்ஷன் சொன்னதையும் அதையும் அடாப்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இன்னமும் ஏதாவது நமக்கு தேவை இருந்தாலும் அதை ஃப்யூச்சரில் சப்போர்ட் பண்ணுறோம்னு சொல்லியிருக்காங்க. ஓவரால் வந்து கஸ்டமர் சப்போர்ட் வந்து ரொம்ப நைஸ், ரொம்ப அப்ரோச் நல்லா இருந்தது. மற்ற சாஃப்ட்வேரை நாங்கள் கம்பேர் பண்ணும்போது எங்களுக்கு கொடுத்த அந்த எங்களுடைய தேவையை ஃபுல்ஃபில் பண்ணுற மாதிரி இருந்தது இந்த software. ரொம்ப நன்றி ஆப்டெக்குக்கும், அதுக்கு இங்கே வந்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணவங்களுக்கும் மறுபடியும் ஒரு தடவை நன்றி சொல்லிக்கிறோம்.
சாதாரண சேல்ஸ்மேனை கூட பில்லிங் எக்ஸ்பர்ட்டா ஆக்கிடும். The most user friendly Optech software.